இந்த சாய் தேவன் என்று உன்னிடம் சவால் விட்டே சொல்கிறேன். இதை பார்க்கின்ற தருணத்திலே, இதை பார்த்து முடிக்கும் பொழுதே என்னை ஒரு நிமிடம் ஒரு கண நேரம் நினைத்துக்கொள். நிச்சயம் உன்னை விட்டு போனவர் உனக்காகவே வந்து சேரப்போகிறார். நீ நேசித்தவரை பற்றியும் நீ கண் கலங்கியவரை பற்றியும் தானே இங்கு யோசித்து யோசித்து மன நிம்மதியின்றி இருந்து கொண்டிருந்தாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீயாகவே ஒரு கற்பனை களத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது இப்படி நடந்தால் அப்படி என்ன நடக்கப் போகிறதோ ஏது நடக்கப் போகிறதோ என்று யோசித்து யோசித்து உன் வாழ்க்கையை கவலைகளை நீயாகவே எடுத்துக்கொண்டிருந்தாய். இப்பொழுது ஒன்றை மட்டும் நான் உனக்காக சொல்கிறேன். என் தங்கமே, உனக்கான பாதையில் நான் வந்து இருக்கும் போது விலகியவர்களை பற்றியும் நீ யாரை நினைத்தும் இங்கு கண்கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரே உன்னிடத்தில் வந்து இங்கு சேரத்தான் போகிறார். உன் மனதிற்குள் இருக்கின்ற பாரத்தை எல்லாம் இப்பொழுது உனக்காக நான் இறக்கி வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். இதோ நீ யாரை தேடுகின்றாயோ அவரே உன் வாழ்க்கையாக மாறும் தருணம் வந்து விட்டது. உன் துணையாக வரும் நேரம் காலம் வந்து விட்டது. உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். இன்று உன்னிடம் பேரின்பத்தை சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். இன்பச் செய்தியை சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். என்னை வணங்கும் நீ எப்பொழுதும் சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் தான் இங்கே இருக்கப் போகிறாய். உன் சிக்கல்களும் கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கு நல்லதொரு மாற்றத்தை தந்து உனக்கான வெற்றியை தரத்தான் நான் கத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ யாருடைய துணை இல்லாமல் ஒரு வழி பாதையை இப்பொழுது கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது யாது செய்வது என்று தெரியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த விஷயத்தில் உன் மனதை புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் உனக்கான துணையானவரை உன்னிடத்தில் சேர்த்து உன் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, இனியும் நீ கலங்காதே. நீ அனாதை கிடையாது. நான் உனக்காக உறுதுணையாகத்தான் இருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் உனக்கு வெற்றியை தரத்தான் வந்திருக்கின்றேன். உனக்காக யாருமே சொல்லியல இல்லையே என்றுதானே அழுது தவித்து கொண்டிருந்தாய். ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ உனக்கு ஆறுதலாக உனக்கு உறுதுணையாக உன்னை தேடி உனக்கான வாழ்க்கையில் நானே வந்திருக்கும் போது இனி நீ கேட்ட வாழ்க்கையை உனக்கு பிரதானமாக வைத்து, நீ கேட்ட மகிழ்ச்சியை நான் உனக்கு பிரதானமாக வைத்து உன் விருப்பம் போல் உன் வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். யாரோ ஒருவரின் விஷயத்திற்காக உன் முடிவை நீ மாற்றிக்கொண்டு இருக்காதே.
யாரோ ஒருவரின் விஷயத்திற்காக உன் வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்காதே. மற்றவர்கள் உனக்காக ஒன்றுமே செய்ய போவதில்லை என்பதை மட்டும் உணர்ந்து கொள். இனி உன் வாழ்க்கையை பார்த்து பலரும் வியந்து பார்க்கும் தருணத்தை, உனக்கான மிக பெரும் மாற்றத்தை வெற்றி செய்தியோடு உன் கையிலே கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். உண்மையான அன்பும் பாசமும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. உனக்கு வரும் வாய்ப்புகளையும் தேடல்களையும் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். அந்த வாய்ப்பையும் தேடல்களையும் நான் உனக்கென்று நிரந்தரமாக்க வந்து இருக்கும் போது வாழ்வில் எல்லாவற்றையும் நீ அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. துன்பத்தை இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இதோ துன்பத்தை இழந்தாலும் உனக்கான இன்பத்தை அள்ளித்தர நான் காத்திருக்கின்றேன் என்பதை மறுத்து விடாதே. நீ கேட்ட இன்பத்தோடு நான் உனக்காகவே வந்திருக்கின்றேன். உனக்காக நான் இருக்கும்போது நீ எதற்காக இங்கு அச்சப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? தடைகளை தகர்த்தெறிந்து விட்டு நீ முன்னேறி கொண்டே இரு. உன்னை வெல்ல யாருமே இல்லை என்று நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கும்போது அவர் வரவில்லை இவர் வரவில்லை என்றெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம். யார் வந்தாலும் வராவிட்டாலும் உனக்கான மாற்றத்தையும் உனக்கான விஷயத்தையும் நானே தர காத்திருக்கும் போது நீ கேட்ட விஷயம் கேட்டபடியே தரத்தான் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கான வாழ்க்கையின் கனவுகளை உனக்கே நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது வெற்றி வாகை சூடப் போகும் தருணத்தை நீ எட்டி விட்டாய். பார்க்க கண்களை கொடுத்த எனக்கு இங்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றாய், எவ்வளவு தடைகளை கொடுத்திருக்கின்றார் என்று இந்த சாயின் மீது நீ சஞ்சலப்பட்டும் சங்கடப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய். புலம்பிக் கொண்டே இருந்தால் உன் விதி உன்னை புரட்டிக்கொண்டேதான் இருக்கும். அமைதியாக இரு. விதியும் வெல்கின்ற அளவுக்குத்தான் நான் உனக்கான விதியை மாற்றியமைத்திருக்கின்றேன். இதுவும் கடந்து போகின்ற அளவிற்குத்தான் நான் உனக்கான விஷயத்தை தந்திருக்கின்றேன். வேர்கள் ஒன்றுதான் செடிக்கு ஆதாரமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதுபோலத்தான் தன்னம்பிக்கை ஒன்றுதான் உன் வாழ்க்கைக்கான மூலாதாரமாக செயல்பட்டு நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை எட்டியிருக்கப் போகிறாய் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என் பிள்ளையே, நீ எந்த ஒரு விஷயத்தை எண்ணிக்கொண்டு தவித்தாயோ அதை உனக்கானதாக மாற்றும் தருணத்தை நான் இங்கு கொண்டே வந்துவிட்டேன். அவமானப்படுத்தும் போதெல்லாம், உன்னை வீழ்த்துகின்ற போதெல்லாம் நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சற்றும் மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன் கவலைகளுக்கு இடமளிக்கும் வகையில் நான் எதையுமே நீ செய்ய போவதே கிடையாது. என் கண்ணின் மணியே, நீ என்ன பண்ணினாலும் சரி, உன்னை விமர்சிப்பது என்று பல பேர் நினைத்து விட்டால் குற்றத்தையும் குறைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த குற்றத்தையும் குறைகளை மட்டுமே நீ நினைத்து கொண்டு இருந்தால் நீ வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன், யார் எப்படிப்பட்டவர்கள் என்பது உண்மையை தெரிந்து கொள்வதற்காக, உனக்கான வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காக நான் உன்னுடனே வந்திருக்கும் போது உன் செயலை செய்ய மாட்டேனா? உன் முடிவை நான் எடுக்க மாட்டேனா? செயல்படுத்துவது மட்டும் நீயாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வெற்றி உனதாகத்தான் இருக்கப் போகிறது. என் பிள்ளையே, உனக்கான நல்லதை நான் சொல்வதற்கு வந்திருக்கும் போது நீ கேட்டதை கேட்டபடித்தான் வரப்போகிறேன். உன் காலங்கள் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. என் காலத்தையும் என் நல்ல விஷயத்தையும் தீர்மானிப்பவன் என் சாயாக இருந்து கொண்டு இருக்கும்போது நான் யாரை பற்றியும் எதை பற்றியும் இங்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று நினைத்துக்கொள். நீ படுகின்ற அவமானமும் கஷ்டமும் உனக்கானதாக இல்லை என்று நினைத்துக்கொள். ஏனென்றால் அந்த அவமானத்தின் வழியேதான் உனக்கு யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற உண்மையை புரிந்து கொள்ளும் நேரமும் காலமும் வந்து கொண்டு இருக்கின்றது. நீ உனக்கான விஷயத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த அப்பன் சாயி நானே வந்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றிகள் சேர்வதற்கென்று தனியாக நேரமும் காலமும் கிடையாது. விடாமுயற்சியோடு செயல்படுகின்றவர் எந்த நேரத்திலும் எல்லா நேரத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்க்கை உனக்கு வசமாகும். அதுவே உனக்கு இங்கு நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உன் எண்ணங்களையும் உன் மனதையும் தூய்மையாக்கி கொண்டே இரு. அது உன் கையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. யார் சொன்னாலும் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிக்கொண்டு நீ அந்த விஷயத்தை செய்து கொண்டு இருக்காதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. குறைகளை காதில் வாங்கி கொண்டால் உன் வெற்றியை இங்கு நீ எடுக்க முடியாது. வெற்றியை பெற வேண்டும் என்றால் உன் தடைகளை தகர்த்தெறிய உனக்கு தைரியம் வேண்டும். அப்படி ஒரு தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் உனக்காக நான் கொடுத்திருக்கின்றேன். எல்லாம் என் பிள்ளைக்காக நான் வந்து இருக்கும்போது நீ நினைக்கின்ற வாழ்க்கைதான் உன்னை வந்து சேரும். நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்வேன். ஓம் சாய்ராம்.